ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப நாள் என்னோட ஜொமோட்டோவில் பார்ட் டைம் மட்டும் நான் ஓட்டி எவ்வளோ ஏர்ன் பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களோட கேள்வி இருந்துச்சு. எவ்வளோ ப்ரோ நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க, எவ்வளோ சேவ் பண்ணுறீங்க மீதி, அப்புறம் வேறு பகல் டைம் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கேள்விக்கு மொத்தமாக இந்த வீடியோவில் ஆன்சர் இருக்குது. நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் வந்து இந்த மாதிரி ஒரு தகவல் வந்து கேட்காதீங்க, அதனால தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? ஓகே, ஸோ போன மாதம் ஏர்ன் பண்ண அந்த அமௌண்ட் வந்து ஜொமோட்டோவில் எவ்வளோ அப்படிங்கிறது வந்து ஸ்க்ரீன்ஷாட் வச்சுருக்கேன், தமிழில் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த அமௌண்ட்லேருந்து இப்போ நம்ம எவ்வளோ செலவு பண்ணிவிட்டு மீதி வந்து நம்ம சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? நான் சேவ் பண்ண அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஜொமோட்டோவில் லேட் நைட் இன் எப்போ திரும்ப ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிலேருந்து காலையில் நாலு மணி வரைக்கும் டைம் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஒர்க் பண்ணால் நம்ம வந்து இன்சென்டிவ்னு ஒரு ஆஃபர் ஒதுக்குவாங்க. அது வந்து டைமை மாறும், கிளைமேட் இந்த மாதிரி மாறும். ஓகேங்களா? அன்றைக்கி வந்து ஏதாச்சும் பண்டிகை இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி மாற்றுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நார்மலாக எவ்வளோ கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா வெயில் டைமில் நூற்றி நாற்பது ரூபா கொடுப்பாங்க இன்சென்டிவ். எட்டு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அந்த அஞ்சு மணி நேரத்தில். ஓகேங்களா? ஸோ அதுவே வந்து நீங்கள் வந்து சண்டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கொடுப்பாங்க, இன்சென்டிவ் மாற்றுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்டிகை நாள் இருந்துச்சுன்னா அன்றைக்கும் அமௌண்ட் மாற்றுவாங்க. இதே வேறு ரொம்ப பெரிய பண்டிகை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இரநூறுவாய்க்கு மேலே மாற்றுவாங்க. ரெயின் டைம், அதாவது மழை காலம் வந்துருச்சுன்னா லேட் நைட் இன்சென்டிவ் இன்னும் டிஃப்ரெண்ட் ஆகும். எவ்வளோ பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் போகும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இந்த இன்சென்டிவ் எதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி டின்னர் பீக் லஞ்ச் பீக் ஓட்டம்சில் உங்களுக்கு இன்சென்டிவ் ஒதுக்குறாங்களோ ஸோ அதே மாதிரி லேட் நைட்டுக்கும் ஒரு இன்சென்டிவ் வந்து ஜொமோட்டோவில் இருக்குது. அதனால தான் நான் அந்த ஆஃபரை பயன்படுத்திட்டு அப்படி நைட்டு ஓட்டுறேன். பட் வந்து அந்த ஆஃபர் அந்த அளவுக்கு ஒர்த்தாக கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஊக்க இதுதான் ஊக்கப்படுத்துறது தான். லேட் நைட்டில் ஓட்ட டெலிவரி பார்ட்னரை ஸோ ஓட்டுங்க, உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ரானா அந்த அமௌண்ட் வந்து ப நமக்கு எடுத்தால் தான் வந்து ஒர்த்து, இல்லைனா கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா லேட் நைட் வந்து அவங்களுக்கு ஆர்டர் ஏர்னிங்ஸ் வந்து கம்மி பண்ணிடுவாங்க. நீங்கள் டின்னர் பீக் லஞ்ச் பீக் ஓட்டுற மாதிரி ஆர்டர் ஏர்னிங்ஸ் வந்து கிலோமீட்டருக்கு பத்து ரூபா கொடுக்க மாட்டாங்க. லேட் நைட்டில் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா தான் கிலோமீட்டர் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால தான் அந்த நூற்றி நாற்பது ரூபா இன்சென்டிவ் வந்து போடுறாங்க. ஈவன் பண்ணுற மாதிரி அந்த அமௌண்ட்டு கிலோமீட்டர் பத்து ரூபா ஈவன் பண்ணுற மாதிரி அதுக்காக போடுறாங்க. ஓகேங்களா? ஓகே ரைட். இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக நம்மளுடைய ஏர்னிங்ஸை பார்த்துருவோம். ஓகேங்களா? அதை தான் எதிர்பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எதையும் நான் சொல்ல முன்னுக்கிட்டே அதோட டீட்டெயிலாக சொல்லணும்ல. ஸோ சும்மா எடுத்தோம் கொடுத்தோம் ஏர்னிங்ஸை மட்டும் சொல்லிட்டு போனால் பரவாயில்ல, உங்களுக்கு தெரியாது. பட் என்ன ஆர்டர் எப்படி பார்க்குறோம், அதுக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லணும்னா தான் உங்களுக்கு புரியும். ஓகே ரைட்டியா? ரைட்டு. நான் தமிழில் பார்த்துருப்பீங்களா? ஸோ அதாவது இருபதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா போன மாதம் ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? போன மாதம் ஒரு மாதத்தில் ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் நம்ம செலவு அப்படிங்கிறத பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ண போகிறீங்கன்னா ஃபுட்டு. நான் சாப்பிட்ற சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் சாப்பிட்றேன். வீட்டிலனா நம்ம வந்து நம்மளுடைய செஞ்சு சா நான் செஞ்சு சாப்பிடல, வெளியில் வந்து இன்னொரு வீட்டில் சாப்பிட வச்சுக்கோங்களேன். அதுக்கு நம்ம செலவு பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஃபோ நாலாயிரரூவா நம்ம இது வந்து என்ன பண்ணுறோம்னா அதுக்கு இது பண்ணுறோம். ஓகேங்களா? மாதம் நாலாயிரரூவா அது கொடுக்குறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் ஃபுட்டு, அப்புறம் வந்து ரூம் வாடகை. அந்த வாடகை பார்த்தீங்கன்னா three thousand. Okay, three thousand plus அது ஒரு ஃபோர் தௌசண்ட். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் முக்கியமாக வந்து நான் இப்போ இருபதாயிரரூவா நான் வந்து இருபதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாயிரம் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆயிரம் ரூபாய்க்கு இரநூறுவா பெட்ரோல் கனெக்ட் பண்ணிக்கேன். கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ பண்ணோம்னா மொத்தம் இருபதாயிரூவாய்க்கு நாலாயிரரூவா நம்ம வந்து பெட்ரோல் காசு போடுறோம். ஓகேங்களா? அந்த நாலாயிரரூவா அதில் எடுத்துக்கோங்க. அப்புறம் பைக் மெயின்டெனன்ஸ் உங்கள் ஆல்ரெடி சொல்லியிருப்போம் ஒரு வீடியோவில், அதுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறது, அப்புறம் எக்ஸ்ட்ரா டீ குடிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முடி வெட்டுறது, இந்த மாதத்துக்கு பண்ணுறது, இதெல்லாம் சேர்ந்து ஆவரேஜாக பண்ணிங்கன்னா ஒரு ஆயிரரூவா அதுக்கு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கெலாம் போட்டிங்கன்னா ஆயிரரூவா போட்டிங்கன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. மொத்தத்தில் வந்து இப்போ நான் என்ன உங்களுக்கு வருஷம் சொல்கிறேன், நான் என்ன செலவு பண்ணுறேன்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் எடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து வாடகை எடுத்துக்கோங்க, ஃபுட்டு எடுத்துக்கோங்க, மெயின்டெனன்ஸ் எடுத்துக்கோங்க, ரீசார்ஜ் அண்ட் எக்ஸ்ட்ரா செலவு. இந்த அஞ்சுலேயும் நம்ம அமௌண்ட்டை சொல்கிறேன் வரிசை இப்படி தெளிவாக சொல்கிறேன். வரிசை ஒன்றுனா ஃபஸ்ட்டு பெட்ரோல் நாலாயிரரூவா. அதாவது அது மாறும், டிஃப்ரெண்ட் படும். எப்படி மாறும்னா ஏர்னிங்ஸ் அதிகமாக பண்ணோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் போகும். இப்போ வந்து நம்ம இருபதாயிரரூவா ஏர்ன் பண்ணியிருக்கோம்னா அதுக்கு வந்து பெட்ரோல் வந்து அப்ராக்சிமேட்டாக நாலாயிரரூவா எடுத்திருக்கு. அப்புறம் வந்து வாடகை த்ரீ தௌசண்ட் எடுத்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ஒரு ஃபோர் தௌசண்ட் எடுத்திருக்கு. மறுபடியும் வந்து பைக் மெயின்டெனன்ஸ் ரெண்டாயிரம் எடுத்திருக்கு. அப்புறம் ரீசார்ஜ் அண்ட் எக்ஸ்ட்ரா செலவு ஆயிரரூவா பண்ணியிருக்கோம். மொத்தத்தில் வந்து பதினாலாயிரரூவா என்ன பண்ணுறோன்னா செலவு பண்ணியிருக்கேன். எதுக்கு இந்த செலவு பண்ணி தான் ஆகணும். இதை வந்து இந்த செலவை வந்து கட்டுப்படுத்த முடியாது. இந்த செலவு இந்த செலவு பண்ணியே ஆகணும். பண்ணால் தான் என்ன பண்ண முடியும்னா இதெல்லாம் பண்ண முடியும். ஏன்னா எப்படினாலுமே உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஓட்டினாலும் ஓட்டாட்டியும் சாப்பாடு அண்ட் அப்புறம் வந்து உங்களுடைய வாடகை, ஓகேங்களா, வாடகை, ரீசார்ஜ், இந்த மூணு வந்துடும். அப்படின்னா சாப்பாடுக்கு வாடகை ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டாயிரம் வந்து நீங்கள் சும்மாவே வீட்டில் இருந்தால் கூட உங்களுக்கு என்ன ஆகும்னா செலவாகும். ஓகேங்களா? நீங்கள் அந்த ஒரு மாதம் ஓட்டாமல் இருந்தாலும் என்ன ஆகும்னா அந்த அமௌண்ட் செலவாகும். அதுக்காகவே என்ன பண்ணால் ஒரு மாதம் வந்து அந்த அமௌண்ட் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்காகச்சும் ஓட்டி ஆகணும். இது எதுக்கு சொல்கிறேன்னா பார்ட் டைமில் ஓட்டி ஏர்ன் பண்ண அமௌண்ட் இது. வெற்றி இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு மணி நேரம் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டு. ஓகேங்களா? ஸோ அஞ்சு மணி நேரம் ஒர்க் பண்ணி அமௌண்ட் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டு ஒரு சில அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவே ஏர்ன் ஒன் ஹவர் வந்து எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி இருக்கும், ஓட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி மீதி வர்றது பார்த்தீங்கன்னா வெறும் நான் சேவ் பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லிக்கு ஆறாயிரரூவா நான் சேவ் பண்ணுறேங்க. ஒரு மாதத்துக்கு ஆறாயிரரூவா சேவ் பண்ணுறேன் அப்படின்னா வருஷத்துக்கு எவ்வளோ சேவ் பண்ணுவேன் அதான் கணக்கு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இதில் வந்து நான் எக்ஸ்ட்ரா ஒரு செலவு பண்ண மாட்டேன். ஸோ உங்கள் எல்லோரும் தெரியும், ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது செலவு பண்ணி பண்ணுறீங்களா, குடிக்கிறீங்களா, இது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பீங்க. பட் எந்த ஒரு செலவும் நமக்கு கிடையாது. எக்ஸ்ட்ரா செலவு நான் எதுவும் வாங்க மாட்டேன், ஒரு இது கூட பண்ண மாட்டேங்க. ஸோ அதனால எனக்கு இவ்வளோ வந்து ஏர்னிங்ஸ் பண்ணுறேன். ஒரு சிலவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம கிட்ட எல்லாமே கேட்டுட்டு, ப்ரோ பகலில் வேறு ஏதாச்சும் ஒர்க் பண்ணுறீங்களா, ஏன்னா நீங்கள் இது மட்டும் தானே போடுறீங்க வீடியோவில், ஸ்விக்கி ஜொ ஜொமேட்டோ மட்டும் தான் ஒர்க் பண்ணுறது போடுறீங்க, வேறு எதுவுமே போடுறது இல்லையே, ஏதாவது வேலைக்கு போகிறீங்களா தனியாக, அதில் ஏதாவது இன்கம் எக்ஸ்ட்ரா வருதா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், நெக்ஸ்ட் டைம் வந்து இதை பற்றி கேட்காதீங்க. உங்களோட சந்தேகங்களை கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். பட் வந்து நான் என்ன ஏர்ன் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் உங்களுக்கு ஜொ ஜொமேட்டோ வாட்டிஸ் காமிச்சிடுறேன். பட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஏன்னா உங்களோட பிரச்சனை நீங்கள் சால்வ் பண்ணணும். உங்களுடைய உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவையோ அதை நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். பட் என்னோடய பிரச்சனை எனக்கு இருக்குது, உங்கள்கிட்ட ஏதாவது ஹெல்ப்புன்னு நான் கேட்கும் போது தான் நீங்கள் அதை பற்றி என்கிட்ட கேட்கணும். ஓகேங்களா? எனக்கு பத்தாது, எனக்கு இவ்வளோ செலவு இருக்குது, இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, நான் வேறு வேலைக்கு போகணும், ஏதாவது ஏதாச்சும் உதவி பண்ணுங்க நண்பா அப்படின்னு நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் அதுக்கப்புறம் அதுக்கான ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இது வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ உங்களுடைய பிரச்சனை சால்வ் பண்ணுறதுக்கு நான் ஆன்சர் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஆனால் நீங்கள் என்கிட்டயே மறுபடியும் கேட்கிங்க பார்த்தீங்களா, அந்த ஆர்வம் வந்து நல்ல விஷயமா கேட்டிங்கன்னா அது நமக்கே கொஞ்சம் இது. நீங்கள் ஒரு ஆள் கேட்க மாட்டீங்க, நீங்கள் என்கிட்ட கான்டெக்ட் பண்ணி பேசுகிறவங்க எல்லாருமே அதே கேள்வி ரிப்பீட்டாக ரிப்பீட்டாக கேட்க கேட்க என்ன எனக்கு மைண்டு கொஞ்சம் இதாகும். உங்களுக்கு தெரியும், நான் அதாவது நீங்கள் நான் நம்ம மட்டும் தான் கேட்போம் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. உங்களே மாதிரி எத்தனை பேர் என்னை கான்டெக்ட் பண்ணுறீங்களோ அத்தனை பேர் வந்து அதே கேள்வி தான் கேட்குறீங்க. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வந்து கால் பண்ணி கேட்குறவங்க இல்லை இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களுடைய சந்தேகங்களை கேட்குறவங்க உங்களோட சந்தேகங்களை பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கோங்க. அதை தவிர்த்து வந்து என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை வந்து நீங்கள் சால்வ் பண்ணணும்னு நினைக்க வேணாம், ஓகேங்களா? ஸோ எனக்கு தனிப்பட்ட பிரச்சனை என்னால் பண்ண முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் நான் கேட்குற பட்சத்தில் வந்து நீங்கள் அப்போ எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இது வந்து நான் வந்து உங்களை வந்து இப்படி நான் சொல்லாதீங்க அப்படி சொல்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தர் நினைப்பீங்க நான் தான் சொல்கிறேன்னு நினைப்பீங்க, நீங்கள் நான் மட்டும் சொல்கிறேன்னு நினைப்பீங்க, அப்படி கிடையாது. உங்களே மாதிரி நிறைய பேர் வந்து எனக்கு கால் கான்டாக்ட் பண்ண அதே வார்த்தை ரிப்பீட் பண்ண முடிச்சல என்ன ஆகும்னா கொஞ்சம் மைண்டில் ரீடிங் ஆகும், அது அதுவே ஒரு டென்ஷன் ப்ரெஷர் ஆகும், ஓகேங்களா? அதுக்கு தான் வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, எனக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஏர்னிங்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு தேவைப்படாது. எதுக்கு தெரியுமா, ஏர்னிங்ஸ் வந்து அப்பப்போ மாறும். இது வந்து போன மாதம் எடுத்த ஏர்னிங்ஸு நல்லா இருந்துச்சுன்னா அதை விட எக்ஸ்ட்ரா கிடைக்கும், எக்ஸ்ட்ரா ஓட்டினா அது கிடைக்கும், அதாவது மாறி மாறி போகும், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து செலவுங்கிறது நம்ம பண்ணுறதை பொறுத்து தான், ஓகேங்களா? நான் உங்களுடைய செலவை வந்து நீங்கள் அதுக்குள்ளே கட்டுப்படுத்தணும்னு நினச்சா கட்டுப்படுத்த முடியும். இல்லை நீங்கள் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து கடன் இருக்குது, வேறு தேவைகள் இருக்குன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா ஓடி தான் ஆகணும், ஓகேங்களா? ஸோ அதனால் அதை தவிர்த்து எதனாலும் பண்ணலாம், ஓகே. இது வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள் நண்பா. ஸோ நம்ம சேனலை பார்க்குறவங்க யாரையும் வந்து நான் வந்து கோவப்படுத்த விரும்பலை. உங்கள் நீங்கள் எல்லோரும் உங்கள்ட்ட சந்தேகங்களை கேட்க முடியல, எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுறது நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ don't worry, ஓகேயா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஓகே, பாய்.